அதாவது எம்பெருமான் இப்போ ஒரு குழந்தையே இருக்கு, அந்த குழந்தைக்கு ஒரு மருந்து கொடுக்கணும்னா என்ன பண்ணுவா தாய்? மிரட்டி தான் கொடுப்பா. அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஐயோ மிரட்டுறாளே இப்படி எல்லாம், அவன் அன்பே இல்லையே அப்படின்னா அது மிரட்டியாவது அவனை அந்த காரியத்தை அந்த மாத்திரையை சாப்பிட வைக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணுவான், மருந்து சாப்பிட வைக்கணும். அதே போல இவர்களுக்கு இங்கே இந்த சரணாகதி பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் வெட்கம் இருக்கு. அந்த வெட்கத்தை போக்க வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் இப்படி ஒரு லீலையை பண்ணினான் என்று பார்க்கலாம். இன்னொன்னு, இதை தவறாகவும் சித்தரிப்பார்கள் சில பேர், இவன் வந்து பெரிய பெண்களிடத்துல இப்படி பண்ணினான்ட்டு. ஆனா இது வியாக்கியானத்துல காட்டும் பொழுது கண்ணனுக்கு ஒத்த வயதுடைய பெண்கள் என்று காட்டுகிறார்கள் பூர்வாச்சாரியர்கள்லாம். காட்டும்போது வியாக்கியானத்துல இது வந்து வயசான பெண்கள் எல்லாம் அவன் பண்ணல. ஏன்னா வயசான பெண்கள் முதல்ல மொத்தமா வஸ்திரத்தை களைஞ்சி கரையில வச்சுதான் உள்ள போய் அம்மனமா குளிக்க மாட்டான். சிறு பெண்கள், சின்ன குழந்தைகள் தான் இந்த மாதிரி சரி சின்ன குழந்தையா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வஸ்திரத்தை களைஞ்சிட்டு உள்ளவே குளிப்பா. அதனாலே அவர்கள் அந்த சரித்திரத்தை காட்டுறது சிறு பெண்கள். ஏன்னா கண்ணனுடைய ஒத்த வயதுடைய பெண்கள்னா இப்ப கண்ணனுக்கு எத்தனை வயசு? ஆறு வயசு தான் ஆகுது. இன்னும் கோவர்தன லீலையில வந்தாதான் ஏழு வயசு. கோவர்தன லீலையில வர்ற வரைக்கும் ஆறு வயசு தான் ஆகுது அவனுக்கு. அந்த அஞ்சு வயசு ஆறு வயசுல இருக்கக்கூடிய பெண்கள், அந்த பெண்கள் தான் அங்க போனது. அதனால இதை தவறாக ஒரு தவறான கண்ணோட்டத்தோட இதை சித்தரிக்க கூடாது என்பதையும் நாம் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சில சரித்திரங்கள்லாம் வரும்பொழுது இதே போலதான் ராசக்கிரீடையும் ராசக்கிரீடையும் எம்பெருமான் எப்ப பண்ணினான்? பிருந்தாவனத்துல இருந்த போதுதான் பண்ணினான். பிருந்தாவனத்துல அவன் இருந்ததே பத்து வயசு வரைக்கும் தான். அதுக்கு மேல அவன் வடமதுரைக்கு போயாச்சு, அங்கிருந்து துவாரகைக்கு போயாச்சு, அதுக்கப்புறம் பிருந்தாவனத்துக்கு வரவே இல்லை. அதனால இந்த ராசக்கிரீடைங்கிறது அவன் பண்ணினது ரொம்ப சின்ன வயதிலே. அப்ப சின்ன குழந்தையோட ஒரு நாட்டியம் ஆடுறதை தவறா சித்தரிக்கவே கூடாது. ஆனா நிறைய பேர் அதையும் தவறா சித்தரிப்பார்கள். ராசக்கிரீடைங்கிறது ஏதோ அவன் நிறைய பெண்களோட சேர்ந்து ஆடினான் அப்படின்னு சொல்லி தவறா சித்தரிப்பாங்க. அதனால இதுக்கு மேல அது அப்படி பெரிய பெண்களோட அவன் பண்ணியிருந்தா கூட, விளையாடி இருந்தா கூட, அது ஆத்ம பரமாத்ம சம்பந்தம் தானே தவிர இது தேகத்தின் அடியான ஒரு சம்பந்தம் கிடையாது.